ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பர்டிகுலராக எந்த ஒரு பிளான்ட்டையும் பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க. ஸோ வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால எல்லா செடிகளுமே வாடி வாடி போயிடுது. கரெக்டாக அந்த பூ வைக்கிற டைம் வரைக்கும் நல்லா வளருது. பூ வைக்கிற டைமில் கரெக்டாக வாடி போயிடுது. இல்லைன்னா கொஞ்சமாக பூச்சி தாக்குதல் வந்த மாதிரி ஆகிடுது. ஸோ இதுக்கு எல்லாமே வந்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மல்பெரி இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு சீட்லிங்காக வாங்கி வச்சது. ஆனால் நம்ம வந்து மல்பெரியை பொறுத்தளவில் சீட்லிங்காக வாங்கி வைக்கக்கூடாது. ஸோ கட்டிங்காகவோ இல்லைன்னா வந்துட்டு கிராஃப்டட் மாதிரியோ வாங்கி வைங்க. ஏன் அப்படின்னா அதை வந்து நம்ம ஒன்ஸ் இதை ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஸோ அடுத்து வரது பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வச்சு வரும். இது வந்து சீட்லிங் அப்படிங்கிறனால சின்ன செடியிலேருந்து ஸோ இவ்வளோ தான், அந்த ஒரு அரை அடி தான் இவ்வளோ தான் இருந்துச்சு செடி. இதிலிருந்து இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து சீட்லிங்காக வாங்கி வைக்காமல் கட்டிங்ஸ் கிடச்சிது அப்படின்னா கட்டிங்ஸ் வாங்கி வைக்கிறது வந்து பெஸ்ட்டு மல்பெரியை பொறுத்தளவில். ஸோ மல்பெரியுமே வந்து ரொம்ப ஈஸியாக மாடி தோட்டத்தில் தொட்டியில் வச்சு வளர்க்குற மாதிரியான ஒரு பிளான்ட் தான். இதில் வந்து நல்ல ஈல்டும் கிடைக்கும். ஸோ நம்ம கட்டிங்ஸ்லாம் வைக்கிறோம் இல்லைன்னா கிராஃப்டட் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் ட்ரிம் பண்ணி விட விட உங்களுக்கு வந்து அடுத்து வந்து பூக்கள் காய்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வெயிலுக்கு வந்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஷேட் நெட் வந்து போட்டாகணும். ஸோ ஷேட் நெட் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நிறைய குவாலிட்டியில் கிடைக்கிது. ஸோ கொஞ்சம் லோ குவாலிட்டி மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து டூ இயர்ஸ் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். அடுத்து அந்த டூ இயர்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம புதுசாக வாங்கி போடணும். அது ஒரு டூ இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போதே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நல்ல குவாலிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரீன் அண்ட் பிளாக் கலந்த மாதிரி வரும். ஸோ இந்த க்ரீன்லேயே வந்துட்டு உங்களுக்கு பிளாக் கலந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அது இது இங்கே கோயம்புத்தூர் கிளைமேட்டுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போதும். ஸோ அது நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஷேட் நெட் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு மாற்றுற மாதிரி இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா குவாலிட்டியாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த லோ குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு கம்மியாக வரும். ஆனால் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் தான் லைஃப். ஸோ ஒரு ரெண்டு வெயில் தாங்கும். அதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இத்து போய் கிளிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லதாகவே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி நம்ம ஒன்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலுமே ஒரு அஞ்சு வருஷம் வரைக்குமே, மினிமம் ஒரு நாலு வருஷம் வரைக்குமே நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ அடுத்ததாக இந்த வெயிலுக்கு பார்த்துட்டிங்கன்னா பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ரெகுலராக ரெகுலர் இன்டர்வல்ஸில் வந்துட்டு பூச்சி மருந்து, அந்த வேப்பெண்ணெய் கரைசல், புண்ணாக்கு கரைசல் இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. இதிலெல்லாம் வெள்ளைப்பூச்சி ரொம்ப இருக்கும்.
ஸோ நம்ம நார்மல் டைமில் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து பூச்சி விரட்டி அடிக்கிறோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும், டோஸ் கம்மியாகாது ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து அடிக்கணும். ஸோ டோஸ் வந்து நம்ம நார்மலாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது வெயில் காலத்தில் நீங்கள் வந்து அதை கம்மி பண்ணிக்கோங்க, ஒரு அஞ்சு எம்எல்லாக கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஹீட்டு, நம்ம கொடுக்கக்கூடிய பூச்சி விரட்டியும் வந்து சூடு கிளப்பிருச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து செடி எல்லாமே கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் டோஸை கம்மி பண்ணிவிட்டு இன்னும் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா கூட பெஸ்ட்டு. ஸோ நம்ம டோஸை கம்மி பண்ணிவிட்டு ஏழு நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம ரெகுலராக வந்து அந்த பூச்சி விரட்டி வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். க ரெகுலராக நம்ம கவனிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அடுத்து அடுத்ததாக நீங்கள் வந்துட்டு எல்லா செடியும் வைக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம எப்போவுமே சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஸோ நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கூட வெயில் காலத்தில் சஜஸ்ட் பண்ணவே மாட்டோம். நம்ம வந்து இந்த வெயில் சீசன் முடிஞ்சு உங்களுக்கு வந்துட்டு ஸோ வெயில் சீசன் முடிஞ்சுட்டு உங்களுக்கு வந்து செடிகளுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த சீசனுக்கு எது நல்லா வளரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அளவாக வைங்க. நம்ம வந்து இப்போ ஒரு பத்து கத்திரிக்காய் செடி வைக்கிறோம் அப்படின்னா ஸோ பத்து வச்சு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அளவாக வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் வந்து ஒரு செடிக்கு பூச்சி தாக்குதல் வந்துருச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அது ஃபுல்லாமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் அளவாக வச்சு அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பூச்சி தொந்தரவு இல்லாமல் நம்ம வந்துட்டு ஈல்டு எடுக்கிறது தான் வந்து இந்த இதில் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா ரொம்ப வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம கார்டனை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறது தான் நல்லது. ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த சீசனில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு அந்த பூச்செடிகள் இருக்கு இல்லையா, மல்லிப்பூ, அதுக்கப்புறம் ரோஸு, ஸோ இந்த மாதிரியான செடிகளை வந்து அளவாக ஒரு செடி ரெண்டு செடி அந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா ஜூன் ஜூலையில் வந்துட்டு நமக்கு சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுடைய வெஜிடபிள் கார்டன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயிலில் நம்மளோட செடிகளை வந்து காப்பாற்றி கொண்டு போகலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தண்ணி. நம்ம வந்து வெயில் அதிகமாக இருக்குங்கிறனால தண்ணி ஒரு ரெண்டு வாட்டி விடணும் அப்படின்னு விடுவோம். ஸோ ட்ரையாக இருக்குது அப்படின்றனால நம்ம வந்து அப்படி விட வேண்டியதில்லை. ஸோ இந்த மண்ணை தொட்டு பார்த்து அதில் ஈரம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி விட்டாலே போதும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து மண் ரொம்ப ட்ரையாக இருக்குது ட்ரையாக இருக்குன்னு தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா, வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் வந்து தனியாக தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுவுமே பார்த்துட்டிங்கன்னா வேரழுகல் நோய் வந்துடும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து மனசில் வச்சுட்டு உங்களோட கார்டனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.